Hi friends, welcome to Lakshmi Ammu time line. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ராகி மாவு களி செய்ய போகிறோம். களி வந்து நிறைய வகையில் செய்வாங்க. அதாவது வெறும் மாவை மட்டும் கொட்டி கூழ் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்து அரிசி இல்லை ரவை, காலையில் வச்ச சாதம் இருந்துச்சுன்னா அதை கொதிக்க வச்சு அதன் மூலியமாகவும் களி செய்யலாம். நாங்கள் வந்து அம்மா வந்து சாப்பாட்டு காலையில் வச்சு சாப்பாட்டை கொதிக்க வச்சு அதில் வந்து ஒரு லிட்டர் தண்ணி அளவு, அதாவது ஒரு 100 கிராம் சாப்பாட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி அளவு போட்டு நல்லா அந்த அரிசியவே ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வைக்கிறாங்க. 10 நிமிஷம் வேக வச்சுட்டு நல்லா கொதி வந்த பிறகு மாவு தேவைன்ற அளவு மாவு 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து ஒரு 150 கிராம், 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு மாவு, 2 பேர் சாப்பிட்ற அளவு தான் வரும். அவ்வளோ கொட்டி நல்லா கொதிக்க விடுறாங்க. இந்த மாவு இந்த மாதிரி கொட்டிட்டு பின்னாடியே 10 நிமிஷத்தும் நல்லா வேகணும். நல்லா மாவும் நல்லா வெந்து வரணும். நல்லா 10 நிமிஷம் வந்த பிறகு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்படி தான் இருக்கும். அதாவது தண்ணி அதிகமாக சேர்த்திட்டோன்னா கூட நம்ம திரும்பவும் மாவு கிளறும் போது மாவு கொட்டி கிளறிக்கலாம். அப்படி இல்லை மாவு அதிகமாக இருக்குதுன்னாலும் சுடு தண்ணி லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்களா, அம்மா வந்து அடுப்புலேயே வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அம்மா வந்து கிண்டுறாங்க. லைட்டாக கிண்டிட்டு பின்னாடி சரியாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது, அதுக்கு வந்து மாவு ரிட்டன் கொஞ்சமாக கொட்டிக்கிறாங்க. கொட்டி திரும்பவும் அதை வந்து அம்மா கிண்டுறாங்க. கீழே எடுத்து வச்சுட்டு இப்போ கிண்ட போகிறாங்க. எப்படி அம்மா கிண்டுறாங்கன்னுட்டு பாருங்கள். இதில் வந்து நிறைய பக்குவம் இருக்குது. இந்த மாதிரி களி செய்கிறதுக்கு நிறைய பக்குவம் இருக்குது. வெறும் கூழ் மாதிரி செய்கிறதுக்கு அது ஒன்றும் தேவை கிடையாதுங்க. அது அப்படியே கரைச்சி வச்சு ஊற்றுறது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி களிக்கு கருவாட்டு குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கீரை குழம்பு, சட்னி, வேர்க்கடலை சட்னி எல்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா சூடாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா பெரிய துணியை பிடிச்சி நல்லா கிண்டுவாங்க அம்மா. பாருங்கள், நம்ம என்ன தான் விதவிதமாக சமைச்சாலும் எனக்கு வந்து ராகி மாவில் ragi balls, அதாவது களி செய்ய தெரியாது. அம்மா தான் செய்ய தெரிவாங்க. அம்மா தான் சமைப்பாங்க, நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு சத்தானதும் கூட. பாருங்கள் எப்படி அதை வந்து ரோல் பண்ணி.
இந்த மாதிரி கோல், அப்புறமா கிட்டி கோல் ஒன்று மாதிரி இருக்கும், அது செய்வாங்க. ஆனால் அதெல்லாம் வச்சு செய்கிறதில்ல அம்மா. இதே மாதிரி நார்மலாக செஞ்சுப்பாங்க. அது வச்சு செஞ்சால் கொண்டா.
கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே முறை ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வராது. ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும். அரிசி மாவு, நொய் அரிசி இல்லைன்னா பழைய சாதம் இல்லைன்னா ரவை போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். வெறும் அந்த என்னது வெறும் ராகி களி கூழ் மாதிரி குடிப்பாங்க. அதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.